அன்பு உறவுகளை வணக்கம். குலரசு புனரசு வீடியோ பொறுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தருமபுரி மாவட்டம் மல்லாபுரம் பேரூராட்சியில் Green Ponmalai Trust சார்பாக சுமார் ஐநூறு பனை விதைகள் வந்து பில்பருத்தியில் உள்ள புங்கநீரில் வந்து நடப்பட்டது. இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற பேரூராட்சியின் மன்ற தலைவர் மரியாதைக்குரிய சாந்தி புஷ்பராஜ் அவர்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய செயல் அலுவலர் திரு ஜீவானந்தமையா அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். அந்த பனை அந்த பொங்கநீரில் வந்து மரியாதைக்குரிய செயல் அலுவலர் தலைமையில் வந்து நடப்பட்டது. ரொம்ப ஆர்வமாக சுறுசுறுப்பாக இந்த பனை விதைகள் வந்து அவர் நட்டு கொடுத்தார். அதை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எல்லோரும் அங்கே பனை விதைகள் வந்து அந்த ஏரிக்கரையோரம் எல்லாமே ஒவ்வொன்றாக குழி எடுத்து வந்து போடப்பட்டது. ரொம்ப சந்தோஷமான தருணம், நெகிழ்ச்சியான தருணம். இந்த பனை மரங்களை வந்து நாம் காக்க வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்து செல்ல வேண்டும். பனையே நமது வரம், பனையே நமது அறம். பனையில் கிடைக்காத பொருள் இல்லை, அதுதான் நம்மளுடைய பொக்கிஷம். தயவுசெய்து அதிகளவு நாம் பனை மரங்களை வந்து நட வேண்டும். இதை ஒவ்வொருவருக்கும் சொல்ல வேண்டும். பனையை காப்போம், பனையை மீட்போம். எங்களுக்கு மீண்டும் வாய்ப்பளித்த பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் பேரூராட்சியினுடைய கிளர்க்கு, பேரூராட்சியினுடைய அனைத்து பணியாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பனை விதைகள் நட்டவுடனே அடடா மலடா மாதிரி நிறைய மழை பெஞ்சிருச்சுங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.